என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். கிறிஸ்து அரசர் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் சிலுவையிலே கொடுக்கிறார். நல்ல கள்ளனுக்கு அதை தான் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். சிலுவையிலே மனம் திருந்தி அந்த பாவங்களுக்காய் மனம் வருந்தி, ஆண்டவரே நீர் அரசுரிமையில் வருகின்ற பொழுது, ராஜாவாய் வருகின்ற பொழுது, அரசராய் வருகின்ற பொழுது, ஆயிரம் ஆண்டு அரசாட்சி செய்ய வருகின்ற பொழுது, கிறிஸ்து அரசராய் எழும்பி வருகின்ற பொழுது, ஆட்சியுரிமையோடு வருகின்ற பொழுது என்னை நினைவு கூறும் ஆண்டவரே என்று சொன்னான். பாருங்க, எவ்வளோ பெரிய விசுவாசம் அவனுக்குள்ள இருக்கு பாருங்க. அவர் யார் என்பதை முழுமையாக அறிந்திருந்தான் அறிந்திருந்தான். அவர் அரசர் என்பதை அறிந்திருந்தான். அதனால கேட்கிறான். அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில், என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். பேரின்ப வீடு என்பதும் வான் வீடு என்பதும் பாரடைஸ் என்பதும் முதல் பாதாளம் என்பதும் ஆபிரகாம் மடி என்பதும் எல்லாம் ஒண்ணுதான். பேரின்ப வீடு பரலோகம் அல்ல. நல்லா மனசுல வச்சு, பேரின்ப வீடுன்னா உடனே பரலோகத்துக்கு போயிட்டான், அப்ப இயேசு சாமிக்கு முன்னாடி அவன் பரலோகத்துக்கு போயிட்டானா? அப்படி அல்ல. பேரின்ப வீடு என்பது பேரின்ப வீடு, பாரடைஸ், நல் ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாறுதல் பெறுகிற இடம். முதல் பாதாளம் ஆபிரகாமின் மடி, லாசர் உட்கார்ந்த ஆபிரகாம் மடியில அந்த இடம். இறுதி தீர்வைக்கு முன்பதாக ஆயத்தப்படுத்துகிற அமைதியில் இருக்கிற இளைப்பாறுதல் பெறுகிற ஆன்மாக்கள் நிம்மதியாய் வாழுகிற ஒரு பேரின்ப வீடு, பெரிய இன்பம், நிம்மதியான இடம். அதான் பேரின்ப வீடு. ஒரு பிரச்சனையுமே இருக்க, சந்தோஷமாக அந்த ஆன்மா நித்திய இளைப்பாறுதல் பெறுகிறார்கள். ஆன்மா நித்திய இளைப்பாறுதல் பெறுகிறது. சமாதானத்தில் இளைப்பார்கள், சந்தோஷத்தை இளைப்பார்கள் சொல்றோம்னா அதுதான் அந்த அந்த இடம் தான் பேரின்ப வீடு. அது பரலோகம் அல்ல. பரலோகம் செல்வதற்கு முன்பதாக, இறுதி தீர்ப்பு அடைவதற்கு முன்பதாக, அந்த இறுதி தீர்ப்பை நல்லதொரு தீர்ப்பை பெறக்கூடியவர்களை அந்த இடத்தில் கடவுள் வைக்கிறார். அது பேரின்ப வீடு. அதன் பிறகுதான், இறுதி தீர்ப்புக்கு பிறகுதான் புதிய வானம் புதிய பூமி தோன்றுகிறது, புதிய எருசலேம் நகர் இறங்கி வருகிறது, பரலோகம் திறக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த வாழ்வு மாறுகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ராவது எங்கன்னா இறந்த பிறகு, அதாவது உடல் ஆன்மா பிரிந்த பிறகு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் இத்தகைய பேரின்ப வீட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அந்த நம்பிக்கையில தான் நம்ம கல்லறையில் சிலுவையில் ஆர்ஐபி ஆர்ஐபி ரெஸ்ட் இன் பீஸ்னு எழுதிட்டு இருக்கோம். நாமும் கிறிஸ்து வருவதற்குள் ஒருவேளை உடலும் ஆன்மாவும் பெறுகின்ற ஒரு மரணத்தை சந்திப்போம் என்று சொன்னால், பேரின்ப வீட்டில் நிலை கொள்ளுகிற அந்த அனுபவத்தை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யாசிப்போம், மன்றாடுவோம், அதற்கான வாழ்வு வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.